நீங்க ஒரு பரோட்டா விரும்பியா இருந்தா உங்களுக்கு தான் இந்த காணொலி. இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில பரோட்டா ஒரு முக்கியமான உணவா இன்னைக்கு மாறி போச்சு. பெருநகரங்கள்ல இருந்து கிராமங்கள் வரைக்குமே இந்த பரோட்டாவின் பரவலாக்கம் அதிகமாகி போச்சு. நிறைய பேருக்கு இதய நோய் வருது, மாரடைப்பு வருது, அப்புறம் வந்து கல்லீரல் வீக்கம்ன்றாங்க, சிறுநீரக கோளாறுன்றாங்க. இதுக்கு பின்னாடி இந்த பரோட்டாவினுடைய உணவு பழக்கம் ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்றத பத்தியும் இந்த காணொலியை நம்ம விவாதிக்க விரும்புறோம். ரெண்டாவது பரோட்டாவினுடைய வரலாறு, அது எந்த மூலப்பொருள்ல இருந்து உற்பத்தி செய்யப்படுது, என்னென்ன முறைகள்ல தாண்டி அந்த பரோட்டா நம்ம கைக்கு வந்து சேர்றதுன்ற வரலாற்றையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். பரோட்டா அப்படின்னு சொன்னாலே பல கடைகள்ல பார்த்துருப்பீங்க, அந்த பரோட்டா மாஸ்டர் அதை வந்து அடிச்சு துவிச்சு நல்லா ரப்பர் மாதிரி இழுத்து ஆஹ் ஒரு குத்து குத்தி அதை அப்படியே ரெண்டு மூணு முறை போட்டு அடிச்சு அதுல இருந்து ஒரு எண்ணெயை அதை சுத்தி ஊத்தி அப்படி எடுத்து கொடுத்து ஒரு குருமாவோட அந்த சால்னான்னு சொல்லுவாங்க, அதோட அப்படி எடுத்து வைக்கும் போது நம்மளுக்கு அப்படியே நாக்குல எச்சி ஊறும். அந்த பரோட்டாவை பார்த்தா அப்படியே வெள்ளை வெள்ளையேர்னு இருக்கும், அப்படியே இழுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். இப்ப இப்படிப்பட்ட அந்த பரோட்டாவினுடைய பின்னணி என்னன்றதுதான் இந்த காணொலியில நம்ம அலசி ஆராய போறோம். அரிசி மாவு அரிசியில இருந்து வருது, கோதுமை மாவு கோதுமையில இருந்து வருது. இந்த பரோட்டா செய்ய பயன்படும் இந்த மைதா மாவு எதுல இருந்து வருது அப்படின்னா, கோதுமையினுடைய கழிவு பொருளை எடுத்து மறுபடியும் அதை மறு செயல்பாடு செஞ்சு அதை வந்து சில செயல்பாடுக்கு உட்படுத்தி கடைசியா தான் என்ன பண்றாங்க, மைதா மாவை எடுக்கிறாங்க. அஹ் வட இந்தியாவிலாம் கோதுமை உற்பத்தி அதிகன்றதுனால அங்க அந்த மாதிரி செய்யறாங்க. தென்னிந்தியா பக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மரவள்ளி கிழங்கினுடைய கழிவு பொருள்ல இருந்து பிரிச்சு எடுக்கிறாங்க. கோதுமையும் சரி மரவள்ளி மாவும் சரி அரைக்கும் போது ஒரு பழுப்பு நிறத்துல இருக்கும். பரோட்டா செய்யறதுக்கு பயன்படக்கூடிய இந்த மைதா மாவு மட்டும் நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா பென்சாயில் பெராக்சைடு என்ற ஒரு வேதிப்பொருளை சேர்க்கிறாங்க. பென்சாயில் பெராக்சைடு வந்து முடிக்கு கருப்பு டை அடிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இதே தான் நம்ம இந்த மைதாவை நல்ல வெள்ளை வெள்ளையர்னு ஆக்குறதுக்காக பயன்படுத்துறோம். அதாவது ஆஹ் சோறுக்கு வெள்ளை அடிக்கிறோன்ற கணக்கு தான் அது. இப்ப இது உடம்புக்குள்ள போகும்போது என்ன விதமான கேட்டை உருவாக்குன்றதை நீங்க பாருங்க. எங்க போனாலுமே சரி, ஒரு உணவகங்கள்ல பெரும்பான்மையா விற்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் பரோட்டாவா இருக்குது. பேக்கரி போனாலும் சரி, கேக்கு, பிஸ்கெட்ல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் மைதாங்கிறாங்க. அப்போ வீட்டுல இருந்து நீங்க வெளியேறினாலே நீங்க சாப்பிடக்கூடிய பொருட்கள்ல பெரும்பாலும் மைதா கலந்துருக்குது. இப்ப இந்த மைதாவுல இருக்கக்கூடிய பென்சால் பெராக்சைடு இதனாலதான் வந்து வந்து அந்த பரோட்டா வந்து வெள்ளையா இருக்குதுன்னு நம்ம சொன்னோம். இழுக்கிறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா அதுல அலோட்சான்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருளை சேர்க்கிறாங்க. அலோட்சானா அப்படின்னா நான் நீங்க கேட்கலாம். சோதனை கூடங்கள்லாம் நீரிழிவு சம்பந்தமா ஆராய்ச்சி பண்றது எலிகளை வச்சுதான் பண்ணுவாங்க. இந்த எலிகளுக்கு நீரிழிவு இயற்கையில வர்றது அரிதினும் அரிது. அதனால இந்த அலோட்சான்ற வேதிப்பொருளை அந்த எலிகளுக்கு செலுத்தி அதனுடைய கணையத்துல இருக்கக்கூடிய பீட்டா செல்களை முற்றிலுமா அழிச்சு அதுக்கு சீக்கிரமாவே நீரிழிவு நோயை வந்து செயற்கையாக ஏற்படுத்தி அதை ஆய்வு பண்றாங்க. அலோட்சானை வச்சு மென்மையாக்கப்படுகிற அந்த மைதாவை நாம சாப்பிடும் போது நம்முடைய உடம்பிலும் கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்கள் அழிக்கப்பட்டு நமக்கும் வந்து இந்த நீரிழிவு தொந்தரவு பிரச்சனையை ஏற்படுத்துது. கடலை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் பூஞ்சை பிடிச்சிருக்கும். ஆனா மைதாவுல பூஞ்சை பிடிக்கிறது அரிதுன்னு அரிது. அந்த பொருள்ல வந்து ஒரு நுண்ணுயிரியோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அதுல நச்சு பொருள் கலந்துருக்காங்க. எல்லா பொருட்களையும் போட்டு அதை அடுத்தடுத்த செயல்முறைக்கு உட்படுத்தும் போது இன்னும் நிறைய வேதிப்பொருட்கள் சேர்க்கிறாங்க. நான் ரெண்டு முக்கியமானது மட்டும் சொல்லியிருக்கேன். இப்படி செயல்படுத்தப்பட்ட இந்த பரோட்டா இன்னைக்கு நம்ம அன்றாட உணவாகி போச்சு. இரண்டாம் உலக போர் நடந்தப்ப இந்தியாவுல வந்து கோதுமை தட்டுப்பாடு ஏற்பட்ட போது இந்த மைதாவை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ரெண்டாவது, சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் வந்து பஞ்சம் வந்ததுனால, வறட்சி வந்ததுனால, உணவு பற்றாக்குறை ஏற்பட்டதுனால நாமளும் அந்த பரோட்டாவுக்கு மாற வேண்டிய சூழல் ஆயிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இட்லியினுடைய விலை ஒரு பரோட்டாவின் விலைக்கு சமமா இருந்தது. அப்புறம் எண்பதுகள்ல ஆஹ் ஒரு பரோட்டாவின் விலை இரண்டு இட்லிக்கு விலைக்கு சமமா மாறி போச்சு. அந்த அளவுக்கு பரோட்டாவினுடைய தேவை, மக்களுடைய விருப்பம், இதனால இது வந்து பண்ண பன்மடங்கு ஒரு வியாபாரமா விரிவடைய ஆரம்பிச்சிச்சு. சரி, அந்த பரோட்டாவில மட்டும்தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்தா பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், பொரிச்ச பரோட்டா அப்படின்னா எண்ணெயில முக்கி பொரிச்சு கொடுப்பாங்க. இந்த எண்ணெய் எதுல இருந்து வருது அப்படின்னா ஏற்கனவே வந்து கடலை எண்ணெய் அந்த மாதிரி பயன்படுத்தியிருந்தாங்க. எப்ப நான் சொல்றது வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து சூரியகாந்தி எண்ணெயில போடுறாங்க. சூரியகாந்தி எண்ணெய்ன்றது என்னன்னா பத்து சதவீதம் தான் சூரியகாந்தி எண்ணெய் இருக்கும், மீதி தொண்ணூறு சதவீதம் குருடாயில். இந்த குருடாயில்ன்றது என்னன்னா பெட்ரோலிய பொருட்களை வந்து காய்ச்சி அதுல இருந்து கடைசியா கிடைக்கக்கூடிய அந்த தார் குருடாயில், அதுல சுத்திகரிச்சு வரக்கூடிய ஒரு எண்ணெய் தான் இந்த சூரியகாந்தி எண்ணெயில கலந்து விற்கிறாங்க. இதுல அந்த பரோட்டாவை முக்கி சாப்பிட்டு வேண்டாத நோயெல்லாம் ஏற்படுத்திக்கிறோம். சரி, அது மட்டும் தானா அப்படின்னா இதுக்கு நம்ம அந்த பரோட்டாவுக்கு கூடவே என்ன பண்றோம், சால்னா அப்படின்னு சொல்லிட்டு கோழிக்கறி குருமா வைக்கிறாங்க. இந்த கோழிக்கறி பிராய்லர் கோழிக்கறி, ஆஹ் நூத்துல அறுபத்தஞ்சு பேருக்கு பிராய்லர் கோழி சாப்பிட்டீங்க அப்படின்னா கல்லீரல் வீக்கம் வரும்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்போ அந்த பரோட்டா, அதை பொரிக்கிறதுக்கு எண்ணெய், அப்புறம் அதுக்கு வைக்கக்கூடிய அந்த சால்னா சொல்லக்கூடிய அந்த குருமா, இது எல்லாமே உடலுக்கு தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளாவே இருக்கு. இன்னைக்கு மதுரை பக்கம்லாம் நீங்க போனீங்கன்னா கலர் பரோட்டா அப்படின்னு விற்கிறாங்க. உடம்புக்கு நல்லதான்றதை உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன் நான். இன்னைக்கு நம்மளுடைய பாரம்பரிய உணவுப் பொருட்களை விட்டுட்டோம். பழைய சோறு சாப்பிட்றத தவிர்க்கிறோம். பழைய சோறு சாப்பிட்டா நமக்கு வயிற்றுல எளிமையா ஜீரணமாகி உடல் குளிர்ச்சி ஏற்படும், திடக்கழிவுகள் நல்லா எளிமையா வெளியேறும். இட்லி என்னைக்கு சாப்பிட்றத நம்ம தவிர்க்கிறோம். அப்போ நம் சிறுதானியங்கள் நிறைய இருந்தது, அதுல இருந்தும் விலகிட்டோம். இப்படி விலகி விலகி இந்த பரோட்டா பக்கம் போக போக இன்னைக்கு இதய அடைப்பு, நீரிழிவு நோய், ஏகப்பட்ட நோய், ஆஹ் மாதவிடாய் குறைபாடு, பெண்களுக்கு கருப்பை புற்றுநோய், இப்ப ஏகப்பட்டது வர்றதுக்கு காரணம் இதுல சேர்க்கப்பட்டக்கூடிய பல நச்சு பொருட்கள் தான். ஒரு நேரத்துல வந்து மேகியை வந்து தடை விதிக்கப்பட்டது. மோனோசோடியம் குளுட்டோமேட் அப்படின்ற பொருளுக்கு சேர்த்ததுனால, அதாவது லெட்டு அதிகமா இருந்ததுனால உடலுக்கு அது வந்து ஒரு நச்சுத்தன்மை ஏற்படுத்தும், அதனால அது தடை விதிக்கப்பட்டது. ஆனா நம்ம ஓடி போய் மேகி என்ன பண்ணும் கிடைக்காதுன்னு சொல்லி பாக்கெட் பாக்கெட்டா வந்து வீட்டுல வச்சுக்கணும். அப்ப இப்படி ஒரு விழிப்புணர்வு இல்லை, உணவை பத்தி ஒரு விழிப்புணர்வு இல்லை. நோய் வருது அது வருதுன்னு சொல்லிட்டு மருத்துவமனையில அவ்வளோ காசு எடுத்து போய் செலவு பண்றோம். ஆனா கொஞ்சம் நம்ம உணவு பழக்க வழக்கத்தை மாத்தணும் அப்படின்னா நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். ஆஹ் கண்டிப்பா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், சாப்பிடணும். தெரியாம சாப்பிடவே கூடாது. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்னா கூட அந்த ஐஸ்கிரீம்ல என்னென்ன கலக்கப்பட்டிருக்குன்னு கண்டிப்பா நமக்கு தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் உணவகங்கள்ல போய் நீங்க சாப்பிட்ற சாப்பாடுல என்ன இருக்குதுன்னே நமக்கு தெரியாது. அதுக்கு ஒரே சிறந்த வழி நம்ம வீட்டுல நம்ம வீட்டு சாப்பாடை சாப்பிட்றது தான். இதுலதான் என்ன போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியும், என்ன என்ன பயன்படுத்துறாங்கன்னு தெரியும். அதை தவிர்த்து நீங்க வெளியிடங்களுக்கு சாப்பிட்றத ரொம்ப தவிர்த்துக்கணும். ரொம்பவே முடியல, தொலை தூரத்துக்கு போய் ஒரு பயணம் போறீங்க, இங்க மட்டும் விதிவிலக்கு ஏதாவது ஒரு நாள். ஆனா இதையே தினந்தோறும் என்ன பண்ணக்கூடாது, பழக்கப்பட்டு இந்த பரோட்டாவுக்கும் தினந்தோறும் இதை சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். இந்த பரோட்டாவை பத்தி சுருக்கமான வரலாறையும் அதுல இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை பத்தியும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இது இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, தொடர்ந்து விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.